அதிமுக பாஜக கூட்டணி முடிவுக்கு வருவதா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க சார்.
உண்மையை மறைச்சிட்டு சி வி சண்முகமும் ஜெயக்குமாரும் அண்ணா திமுக அண்ணா திமுகன்னு திண்டுக்கல் அண்ணா திமுக, மதுரை மருங்காபுரி மதுரை கிழக்கு அண்ணா திமுகனா ஊரை ஏமாத்ததுக்காக வேலை பண்றீங்க. ஜெயலலிதா கையில இருந்த ரெட்டையில வேற, எம்ஜிஆர் கையில இருந்த ரெட்டையில வேற, எடப்பாடி கையில இருக்கிற ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதிக்கு மட்டும் பலன் அளிக்கக்கூடிய ரெட்டையில நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் வெளியேறிட்டாங்க. ஆர் எஸ் எஸ் பின்னணியில வந்த சென்னமேனி வித்தியாசாராங்கிற வெள்ளம்மா சத்திரியா கிட்ட பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் பரிதாபமா வந்து காலில் விழக்கூடிய நிலைமையில என்னாரு. இது நான் வந்து ஜெயக்குமார், சி வி சண்முகம், செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி மட்டும் சொல்லல, இன்னும் பாஜக இருந்துட்டு உடம்ப பாஜக வச்சுட்டு மனசை ஜெயலலிதா வச்சுட்டு இருந்த அந்த கூட்டத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
அதான் சார், ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா பாஜக ஓட ஓட விரட்டவுன்றாரு.
தொண்ணூறு சதவீத இடத்துக்குள்ள திமுக தோத்துருக்காங்க. அப்ப எடப்பாடி கையில இருக்கக்கூடிய ரெட்டை இலை, செத்த இலை, தோக்கக்கூடிய இலை, தரிசா போன இலை, காஞ்சி போன இலை, இதைத்தானே நான் ஈரோடு கிழக்குல சொன்னேன். ஜெயலலிதா பாசங்கிறதே பொய் தானே. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு சசிகலா தான் இல்லான்னு சசிகலா அம்மையார் காலில் விழுந்த கோஷ்டிகள் தானே சி வி சண்முகம் இல்லையா? நாங்க எடப்பாடிக்கு எதிராக யார் எந்தெந்த சக்தி இருக்கோ அவ்வளவு சக்தியும் ஆர்கனைஸ் பண்றோம், பண்ணி அவரை வீழ்த்துறவங்க முடியல இருக்கிறோம். யதார்த்த நிலைமையும் அதுதான்.
எடப்பாடிக்கு வந்து ஓட்டு வாங்கி தரக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னா ஏன் சார் பாஜக அவங்க கூட கூட்டணியில் இருக்கணும்? ராமதாஸ் அவர்களும் பாஜகவும் தனியாக கூட்டணி வச்சுன்னு போயிடலாம்ல.
நிச்சயமா அதைத்தான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம் தம்பி.
வேலூரில் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா இருபத்தஞ்சு சீட்டு கிட்ட பாஜக ஜெயிக்கணுன்றாரு சார்.
கண்டிப்பா எல்லாரும் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அவரே முடிவு எடுத்துட்டாரு. யாரை கேட்டு முடிவு எடுத்தாங்க?
நியாயமான கேள்விதான். எடப்பாடிக்கு அந்த அளவு செல்வாக்கு இல்லாதான் இது காரணம். இப்போ சி வி சண்முகத்தை எடுத்துடுங்க, நியூஸ் டேல வந்து ரவீந்திரன் துரைசாமியை விமர்சனம் பண்ணுவாங்கன்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது, பப்ளிசிட்டி தான் பண்ணு, நீ நீ நியூஸ் டேல. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ஜாதிய வன்மம் கொண்டவங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுக பாஜக கூட்டணி முடிவுக்கு வருவதா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க சார். அண்ணாமலை அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜெயலலிதா அவர்கள் பற்றி பேசிய பேச்சு வந்து சர்ச்சையாக மாறுது. அதை தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் எல்லாமே அவருக்கு எதிர்வினையாற்றுறாங்க. அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றாரு. ஓவரால் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே அச்சம் இருக்குதுங்க. அதனால் அவர் அதால் பேச முடியாதனால அவருக்கு ஆட்களை விட்டுக்கிட்டு ஒரு ஒரு எதிர்ப்பு அரசியலை பண்ணி பார்க்குறாரு. அவர்கள் அச்சம் பயம் என்னென்னா, மோடி பிரதமருங்கிற புள்ளிக்குள்ளே இல்லைன்னா பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டுக்கு கீழே போயிடுவோமோன்னு அச்சப்படுறார். நான் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் அவருக்கு ச தகுதின்னு நான் போடுறேன். கண்டிப்பாக பதினஞ்சு பர்சன்ட் தான் தகுதின்னு போடுறேன். இதுக்கு என்கிட்ட யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் சொல்கிற பதினஞ்சு இல்லைங்க மேலே வரும்னு அனலிஸ்ட்டு எஸ்ஓ, அனலிஸ்ட்டு இன்னொரு S O, analyst P O, analyst R O, analyst K O, யார் வேணாலும் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணுங்கள். யார் சொல்கிறது கரெக்டாக வருதுன்னு நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா நான் எல்லா ரைம்ஸ் அண்ட் ரீசன்ஸோட தான் இவருக்கு பதினஞ்சு பர்சன்ட் தாண்ட மாட்டாருங்கிற புள்ளிக்குள்ளே நான் இவரை முன் வைக்கிறேன். அதை தான் காங்கிரஸ் இவங்களை வந்து பதினஞ்சு பர்சன்ட் தாண்ட மாட்டாருன்னு கரடியே காரி துப்புன மாதிரி காங்கிரஸ் இவரை காரி துப்பிட்டு போயிட்ட. இவர் இருபது சீட்டு காங்கிரஸ் கொடுப்போன்னு சொல்லி தான் சுனில் கனகோல் மூலமெல்லாம் இவர் சில விஷயங்களெல்லாம் பண்ணி பார்த்தாரு, சிலரை வச்சு பேசி பார்த்தாரு. காங்கிரஸே வந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் உங்களுக்கு இருக்குது, உங்களை நம்பி எப்படிங்க ஜெயிக்க முடியும்னு காங்கிரஸ் இவருக்கு பலம் இல்லை செல்வாக்கு இல்லைன்னு இவரை தூக்கி போட்டுட்டு போயிட்ட காங்கிரஸ். இவர் எதிர்பார்த்த மெகா கூட்டணி, தேர்தல் நேரத்தில் கூட்டணி, அது இதுன்னு நாமக்கல் கூட்டம் வச்சு மெகா கூட்டணி அமைப்போம், காங்கிரஸுக்கு இருபது சீட்டு, விடுதலை சிறுத்தைக்கு நாலு சீட்டு அப்படி இப்படிலாம் ஒரு பீலா விட்டு எடுத்து தெரிஞ்சாங்கல்ல, அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. அவர் தான் ராகுல் காந்தி டிஸ்குலேஷனை பற்றி வாயை திறக்கல, அவர் தான் இந்த லட்சுமி நந்தி இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, அவர் தான் பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டார். நாம் தமிழர் சீமான் சொல்கிற மாதிரி அதான் எடப்பாடி சொல்லிட்டாரையா பாஜக கூட்டணின்னு சீமான் வந்து சொல்கிற அந்த கருத்து சரிதான். அப்போ இவர் எல்லா இதுலையுமே கமிட் ஆகிட்டு எனுமை வந்து வெளியே வந்து மோடியா எடப்பாடியான்னு இவர் கேட்டால் என்ன வாக்கு வருங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அரசியல் சூழ்நிலை இன்னைக்கு இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அதான் சார் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, பாஜக ஓட ஓட விரட்டும்ன்றாரு ஜெயலலிதா.
அதாங்க அது ஜெயலலிதா. ஜெயலலிதா உண்மைதான். இப்போ எடப்பாடி ஜெயலலிதாவுக்கு செல்வாக்கில் ரொம்ப மோசமாக இருக்கிறாரு. இதே ஜெயக்குமார் என் நண்பர் தான், இதை யாரும் மறுக்க முடியாது, குறிச்சிடுங்க. ஜெயலலிதா அம்மையார் ரெட்டாலியோட ஃபைட் பண்ணி டூ தேர்டு களத்துக்குள்ளே வெற்றி பெற்றாங்க. ஒரு அறுபது பர்சன்ட் களத்துக்குள்ளே கண்டிப்பாக வெற்றி பெற்றாங்க. ரெட்டேலியோட ஃபைட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறு சதவீத இடத்துக்குள்ள திமுக தோத்துருக்காங்க. அப்ப எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டை இலை, செத்த இலை, தோக்கக்கூடிய இலை, தரிசா போன இலை, காஞ்சி போன இலை, இதைத்தானே நான் ஈரோடு கிழக்கில் சொன்னேன். செங்கோட்டை அண்ணையன் திண்டுக்கல்லுன்னாரு. நான் வந்து இது ரெட்டை இலை வந்து பல சமூகங்களுக்கு சமூக நீதி சூறையாடல் பண்ணக்கூடிய இலைன்னு சொல்றாரு. அது முடிஞ்சு போச்சுங்கிறது ரெட்டை ஈரோடு கிழக்கு ரெசிடென்ட்ல தெரியுது. நீங்க ஜெயலலிதா எம்ஜிஆரை பிடிப்பீங்களா? எங்க dead leader cannot lead a party. Jayalalithaa மறந்து இறஞ்சு போயிட்டாங்க. இப்போ எடப்பாடி இருக்கிறாருங்க. எடப்பாடி பதினஞ்சு பர்சன்ட் தாங்க அவருக்கு செல்வாக்கு. ஓட் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி இல்லாத ஆளுங்க எடப்பாடி பழனிசாமி. அதனால தாங்க பாஜக எடப்பாடி பழனிசாமியை சரியா மதிக்கல. சரியா பாருங்க, செங்கோட்டையனுக்கும் சி வி சண்முகத்துக்கும் சொல்றேன், கணக்கு தெரியுமா, உண்மை புரியுமா? நான் சொல்றது சரியா கேளுங்க. அவங்க கையில இந்த ரெட்டலை வேற, இவர் கையில இந்த ரெட்டலை வேற. ஊரை ஏமாத்ததுக்கு திண்டுக்கல்லையும் ஈரோடு கிழக்கையும் செங்கோட்டையன் பேசியே பறிகட்டு போனாரே. அதுக்கு பிறகு இன்னும் ஏன் ஊரை ஏமாத்ததுக்கு பேசிட்டு திரியே? எடப்பாடி பழனிசாமி என்னங்கிறதுக்கு வாங்க. ஜெயலலிதா அம்மையார் கையில இருக்கும்போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு அது இருந்தது. அந்த அம்மையார் இறந்து போயிட்டாரு. பாராளுமன்ற எலெக்ஷன் வருது. அட பாவிகளா, பதினேழு பர்சன்ட் ஓட்டை ராகுல் காந்தி ஸ்டாலின் தலைமைக்கு நீங்களே கொண்டு போட்டுட்டீங்களே.
எடப்பாடி ஜெயக்குமாரால தடுக்க முடிஞ்சதா? எடப்பாடி பழனிசாமியால தடுக்க முடிஞ்சதா? ஏன் பன்னீர்செல்வத்தால தடுக்க முடிஞ்சதா? ஏன் பன்னீர்செல்வத்தையும் சேர்த்தான்னு சொல்லணும். ரெட்டை தலைமை தானே அன்னைக்கு. யாரால தடுக்க முடிஞ்சது? ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட ஓட்டுல ரெட்டல ஓட்டுல பதினேழு பர்சன்ட் ராகுல் காந்திக்கு போயிட்ட. உண்மையை மறைச்சிட்டு சி வி சண்முகமும் ஜெயக்குமாரும் அண்ணா திமுக அண்ணா திமுகன்னு திண்டுக்கல் அண்ணா திமுக, மதுரை மருங்காபுரி மதுரை கிழக்கு அண்ணா திமுகனா ஊரை ஏமாத்ததுக்காக வேலை பண்றீங்க. ஜெயலலிதா கையில இருந்த ரெட்டலை வேற, எம்ஜிஆர் கையில இருந்த ரெட்டலை வேற, எடப்பாடி கையில இருக்கிற ரெட்டலை சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெண்டு ஜாதிக்கு மட்டும் பலன் அளிக்கக்கூடிய ரெட்டையில நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் வெளியேறிட்டாங்க. பதினேழு பர்சன்ட் ஓட்டு திமுக கழகத்துக்கும் காங்கிரஸ் கூட்டணியும் போயிட்டு மீதி பதிமூணு பர்சன்ட் ஓட்டு திமுக வேண்டாம் பாஜக வேண்டாம்னு சீமான், தினகரன், கமலஹாசன் போயிட்டு இதுல தொடர்ந்து சீமான் தனிச்சு நிற்கிறது பெரிய பிளஸ்ஸா இருக்குது. இது உண்மை. சீமானு நானும் ஒரே ஜாதியை சார்ந்தவங்காக சீமானுக்கு மெரிட்டை நான் சொல்லக்கூடாதா? உண்மைதானே சீமானை பற்றி அன்னையிலேருந்து இன்னைக்கு வர சொல்லிட்டு இருக்கேன். என்னைக்கு நான் சீமானை பற்றி சொன்னது தப்பா போயிருக்குது, சரியா தானே வந்திருக்குது. அப்போ உள்ளாட்சி தேர்தலில் கூட மூணாவது இடம் அண்ணாமலை தான் வருவாருன்னு சீமான் வர நான் சொல்லலை. எட்டு பர்சன்ட் ஓட்டு சீமான் சட்டமன்றத்தில் வருவான்னு சொன்னேன், அது நடந்திருக்குது. ஸோ சீமானை பற்றி நம்ம சொன்னது தெளிவாக நடந்துட்டு தான் இருக்குது. இன்னைக்கும் அந்த ஈரோடு கிழக்குல தனிச்சு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டர்ஸுக்கு தனிச்சு அவர் நின்னது அவருக்கு ஒரு ப்ளஸ். அதை தான் நம்ம விக்கிரவாண்டி நாங்குநேரில் நின்னதும் அவருக்கு ஒரு ப்ளஸ் தான் சொல்றேன். ஒரு சீட்டு கூட ஜெயித்து கொடுக்க முடியல கொங்கு மண்டலத்தில். இந்த உண்மையை மறைச்சிக்கிட்டு சி வி சண்முகமும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளான ஜெயக்குமாரும் பேசிட்டால எல்லாரும் ஏமாந்துருவாங்களோ? நாலு அட்டு பசங்க அதுல ஏமாந்துக்கிட்டு ஏதாவது எழுதிட்டு தெரியுவான். பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்கு எல்லாம் உண்மை தெரியும். ரவீந்திரன் துரைசாமி டீம் வந்து முடிவெடுக்கக்கூடியவங்கள்ட்ட தெளிவாக அதை விளக்கியிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது. ஜெயலலிதாவுக்கு புகழ பேசுறது வேற, ஜெயலலிதாவுக்கு செல்வாக்க பேசுறது வேற, எடப்பாடி பழனிசாமி இது வேற. அதே வேளையில தமிழ் மண்ணில் ஜெயலலிதா அம்மையாரோட செல்வாக்கை நான் குறைச்சி மதிக்கல மதிப்படலை. முப்பத்தேழு எம்பியோட இருந்தாங்க. மோடியா லேடியான்னு கேட்டாங்க. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியால் பதினாலு பர்சன்ட் ஓட்டை கூட கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாதவர் Edappadi Palaniswami mister C V Shanmugam. Vote transferring capacity இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி மிஸ்டர் ஜெயக்குமார். உண்மையை புரிஞ்சுக்கிடுங்க நீங்க. ஸோ அந்த அம்மையார் அவ்வளவுக்குள்ள பலமா இருந்தாங்க. முப்பத்தேழு முப்பத்தேழு எம்பி வச்சிருந்தாங்க. ஆனா மோடியோட பொறுப்பு கவர்னரான சென்னமேனி வித்யாசராவுங்கிற வெள்ளமா சத்திரியா ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர், அந்த காங்கிரஸ்காரர் மாதிரி விலைக்கு போகாதவர், விலை விலைக்கு போகாத விலை விலைக்கு வாங்க முடியாத ஆர்எஸ்எஸ் கவர்னர், ஆர்எஸ்எஸ் பின்னணியில் வந்த சென்னமேனி வித்யாசராவுங்கிற வெள்ளமா சத்திரியா கிட்ட பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் பரிதாபமா வந்து காலில் விழக்கூடிய நிலைமையில என்னாரு. இது நான் வந்து ஜெயக்குமார், சி வி சண்முகம், இப்போ செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மட்டும் சொல்லலை, இன்னும் பாஜகவில் இருந்துட்டு உடம்ப பாஜகவில் வச்சுட்டு மனசை ஜெயலலிதா வச்சுட்டு இருந்த அந்த கூட்டத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன். குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி நான் சொல்ல வரல, அந்த குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து இந்த மாதிரி ஒரு தன்மையில இருந்தவங்களை தான் சொல்றேன். தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள அந்த சமூகம் மோடி கூட நிற்குது. என்னோட நண்பர்களும் பலரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான், என்னோட ஆதரவாளர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். சுதந்திரத்துக்கு அதிகம் போர் புரிந்த அந்த சமூகம் தமிழ்நாட்டில் அந்த சமூகம் தான், அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சில நயவஞ்சகர்கள் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து உடம்பை பாஜகவில் வச்சுக்கிட்டு உள்ளத்தை ஜெயலலிதாட்ட வச்சிருந்தவங்களை அடித்து துவைக்க வேண்டியது என் கடமை. அவங்களுக்கும் சேர்த்து தான் இதை சொல்கிறேன். பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் சென்னமேனி சத்திரியா அந்த வெள்ளம்மா சத்திரியா கிட்ட பரிதாபமாக வந்து நின்னாங்க, வரவேற்றாங்க, வரு வழி அனுப்பி வச்சாங்க. மன்மோகன் சிங் இருக்கும்போது கன்சல்ட் பண்ணி தான் கவர்னரை போடணும்னு சொன்ன ஜெயலலிதா மோடிக்கு கவர்னர்கிட்ட வந்தாங்க, வரவேற்றாங்க, வழி அனுப்புனாங்க. இதை நான் சொல்றதை பெருமையாக கருதுறேன். நீங்கள் மோடியா லேடியான்னு கேட்டுட்டாங்க ஜெயலலிதா அம்மையாருன்னு பெருசாக அன்னைக்குள்ள சொல்லிட்டு இருக்கீங்களா? அதுக்கு நான் சொல்றேன், கூனி குனுகி ஆப்சிகியஸ் பிஹேவியருங்கிற ஆங்கில வார்த்தைக்கு ஓவிய விளக்கமா மோடிக்க பொறுப்பு கோணட்டு நின்னாங்க ஜெயலலிதா அம்மையார். தமிழ் மண்ணில் மோடிய மோடியா லேடியாங்கிறத விமர்சனம் பண்ணவங்களுக்கு எதிராக நெத்தி அடியா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி மோடிக்காக அடிச்சு சொல்லக்கூடிய துணிச்சல் ரவீந்திரன் துரைசாமிக்கு என்னைக்கும் உண்டு. அந்த வகையில் ஜெயலலிதாவை நான் இதில் விமர்சிக்கிறேன். அடுத்தால ஊழல் ஜெயலலிதாவான்னு சொன்னா சீமான் கேட்டார, இது வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பாருன்னு கேட்டார. அப்போ ஜெயலலிதா கொள்ளக்காரின்னு தானே அர்த்தம். டாக்டர் ஐயா வந்து எங்க அண்ணன் ரஜினிகாந்த் வந்து வீரப்பனை அரக்கன்னு சொல்லும் போது பெரிய அளவுக்குள்ள பொங்கி எழுந்து அந்த பாபா படத்தெல்லாம் இது பண்ணாரு. அதே வீரப்பனை வந்து அரக்கன் ஜெயலலிதா அம்மையார் சொல்லும்போது மதிப்புக்குரிய டாக்டர் ஐயா அவர்களே ஒன்றும் பேசலை. அவருக்கு கூட்டணி அரசியல் போகக்கூடியவர், அவருக்கு பல நிர்பந்தங்கள் இருந்திருக்கலாம், ஐயா பேசலாம். ஆனால் நாம் தமிழர் சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே சொன்னார, ஜெயலலிதா வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டார. அதே மாதிரி இப்போ கூட சீமானுக்கு அந்த வீடியோ ஓடுத, சுப்ரீம் கோர்ட்டு உங்கள் இதில் எவ்வளவுக்குள்ள ஊழல்வாதி ஜெயலலிதான்னு சொல்லியிருக்குங்கிறத அதை தானே பறைசாற்றுது. அடுத்தபடியாக எந்த அளவுக்கு இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணாங்கிறது தமிழ் மண்ணுக்கே அது ஜெயலலிதா பற்றி எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. என்றாலும் கூட ஜெயலலிதா அம்மையாருக்கு செல்வாக்கு இருந்து முப்பத்தேழு சீட்டு அவங்க தனிச்சு போட்டியிட்டு ஜெயித்தாங்கன்னா பெரிய சாதனை. திராவிட இயக்க வரலாற்றிலே அவங்க செய்த பெரிய சாதனை. தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு மூப்பனார்கிட்ட கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் சரண்டர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அதிக சீட்டை பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்து அரசியல் பண்ணும்போது, ஏன் தொண்ணூத்தெட்டில் வெறும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கூட கலைஞர் வந்து மூப்பனார்ட்ட சரண்டர் ஆகி இருபது சீட்டு கொடுத்தாங்க. இதுவும் திராவிட அரணமுறுவல், சுப வீரபாண்டியன், மதிமாறன், மனுஷ புத்திரன்கள் உங்களுக்கு தான்பா, இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இதை பார்சல் பண்ணி விடுறேன், நடந்த கதை தான். ஆனால் அந்த திராவிட இயக்க வரலாற்றில் தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ஒரு திராவிட இயக்கத்தோட தன்மானத்தை காப்பாற்றினது ஜெயலலிதா அம்மையார் தான். நான் நான் வந்து டூ ப்ளஸ் டூ ஃபோர்னு கரெக்டாக சொல்லக்கூடியவன் தான். அதே மாதிரி மோடியா லேடியான்னு கேட்டு முப்பத்தி ஏழு செய்ததும் ஜெயலலிதா அம்மையார் தான். அந்த அம்மையாரோட மக்கள் செல்வாக்கை நான் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் அந்த அம்மையார் தான் பொறுப்பு கவர்னர்ட்ட வந்து பரிதாபமாக நின்னாங்க, வரவேற்றாங்க, வழி அனுப்புனாங்க. அந்த இடத்துல Modi showed the place for Jayalalithaa. Yes, Modi showed the place for Jayalalithaa. சும்மா நீங்கள் போட்டுட்டு டக்கால்ட்டிகளை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நான் தரவுகளோட தான் இதை சொல்கிறேன். பொங்குங்க, துடிங்க, ஒன்றும் நடக்காது. சும்மா உங்களோட ஜெயலலிதா பாசங்கிறதே பொய் தானே. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு சசிகலா தான் இல்லான்னு சசிகலா அம்மையார் காலில் விழுந்த கோஷ்டிகள் தானே. சி வி சண்முகம் இல்லையா? யார் விழல? எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியில் அதுதான் கலை. ஆனால் நீங்கள் எப்படி ஜெயலலிதாவை தூக்கி போட்டீங்க? அதிகாரம் இல்லாத இறந்து போன ஜெயலலிதா ஒன்றுமே இல்லை, சப்போனி தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்களே. உங்களுக்கு என்ன பெரிய ஜெயலலிதா பற்றி பேசுறதுக்கு அறுபது இருக்கு? எடப்பாடியை பற்றி பேசுங்க. எடப்பாடி வந்து ரெட்டையில முழுக்க தோத்துருக்காரு. ஈரோடு கிழக்குல படுதோல்வி. ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம். நான் பெனிஃபிஷரிஸ் காஸ்ட் எல்லாம் எடப்பாடிக்கு ரெட்டையில விட்டு விலகி போயிட்டாங்க. செங்குந்தர்கள் விலகிட்டாங்க, நாயுடு விலகிட்டாங்க, தென் அருந்ததியர் விலகிட்டாங்க, பறையர்கள் விலகிட்டாங்க. கொங்கு மண்டலத்தில் கொங்கு மாவீரன் கொங்கு குணாளன் நாடார் வந்து பெரிய அளவில் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. எடப்பாடியின் வீழ்ச்சி தான் கொங்கு நாடார்களின் எழுச்சிங்கிற புள்ளியில நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன் பன்னீர்செல்வம் கூட சொன்னார, ஜெயலலிதா அம்மையார் நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொன்னதை, அதை சொல்லதுக்கு மிதுன் பழனிசாமி அவர்களை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் கசக்குது கொமட்டுது? அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன ஜாதி வெறி? ஜெயலலிதா அன்னை சொல்லு சொல்லும்போது பம்மிட்டு தானே இருந்தீங்க, சரண்டராகி அடிமை மாதிரி தானே இருந்துக்கிட்டீங்க. இப்போ நேர்மையாக பன்னீர்செல்வம் சொல்றதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் கசக்குது? கொங்கு நாடார்கள் வந்து மாவீரன் குணாளன் நாடார் தலைமையில் எடப்பாடியின் வீழ்ச்சியை கொங்கு நாடார்கள் எழுச்சின்னு அங்கே எழும்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரெட்டையிலையெல்லாம் அவங்க பிச்சு பெசரட்டாய் தூரத்துக்கு போட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஜெயலலிதாவை அப்படி சொல்ல முடியுமா? ஜெயலலிதா வந்து கொங்கு நாடார்களுக்கு அந்த கௌரவத்தை கொடுத்தாங்கல்ல, சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியா வேண்ட அரச மரபினர்னு. அப்போ பேசாம கம்முன்னு ஊமையாட்டு அடிமையா இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ ஏன் பேசல? வழக்கறிஞர் கிருஷ்ணசாமி இதுக்கு பதில் சொல்லுவாரா? பொங்கலூர் மணிகண்டன் இதுக்கு பதில் சொல்லுவாரா? ஸோ ஜெயலலிதா வேற, எடப்பாடி வேற. எடப்பாடிக்கு ஜாதிய ரீதியாக எதிர்ப்பு இருக்கு, சமநீதி சூறையாடல் பண்றாரு, அதற்கு பல ஜாதிகள் அவருக்கு எதிராக இருக்கிறாங்க. நாங்க எடப்பாடிக்கு எதிராக யார் எந்தெந்த சக்தி இருக்கோ அவ்வளவு சக்தியும் ஆர்கனைஸ் பண்றோம், பண்ணி அவரை வீழ்த்துறவங்க முடியல இருக்கிறோம். யதார்த்த நிலைமையும் அதுதான்.
எடப்பாடிக்கு வந்து ஓட்டு வாங்கி தரக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னா ஏன் சார் பாஜக அவங்க கூட கூட்டணியில் இருக்கணும்? ராமதாஸ் அவர்களும் பாஜகவும் தனியாக கூட்டணி வச்சுன்னு போயிடலாம்ல, ஏடிஎம்கே தனி திட்டுலாம்ல.
நிச்சயமா அதைத்தான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம் தம்பி. ஏன்னா எடப்பாடி கூட கூட்டணி வச்சு ஒரு சீட்டும் வரல பாராளுமன்றத்தில், சரிதானா? ஒரு சீட்டும் பாராளுமன்றத்தில் வரல, கொங்கு மண்டலத்திலே தோற்று போச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட்டணியே அதிமுகவுடைய கூட்டணியும் இல்லாமல் ஒரு ரெண்டு நாற்பது சீட்டுக்கு மூணு சீட்டாவது வந்தாங்க. அப்போ பாஜகவுக்கு எது நல்லதுன்னா பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிஞ்சு போகிறது தான் நல்லது. சி வி சண்முகம் பாஜக எதிர்ப்பாளர், கட்டுச்சோத்துக்குள்ள ஒரு பெரிச்சாளி. கே பி முனுசாமி பாஜக எதிர்ப்பாளர் தான். இப்போ நடிக்கிறாரு இப்போ நடிக்கிறாரு மோடி பிரதமருங்கிற புள்ளிக்குள்ள இல்லைன்னா பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு போயிடுறவங்களுக்காக மனுஷன் வந்து விதவிதமான நடிப்பை காட்டுறாரு. மோடி உலகத் தலைவர், மோடி அது இதுன்னு சொல்றாரு. மகிழ்ச்சி ஐயா, நீங்கள் மோடியை புகழ்வதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி. அடுத்தபடியா தமிழ்மகன் ஹுசேன் மோடி எதிர்ப்பாளர், அடுத்தபடியா பொன்னையன் மோடி எதிர்ப்பாளர், தம்பித்துரை மோடி எதிர்ப்பாளர் நடிப்பார். அருண்ஜேட்லி அறையில் வச்சு இதை தம்பித்துறையை தம்பித்துரை உள்ள வரும்போது எங்க முன்னாடி நோஸ்கட் கொடுத்தாரு அருண்ஜேட்லி. நீங்க சசிகலா ஆளா இருந்தீங்கன்னா வராதீங்க, டெப்டி ஸ்பீக்கராக இருந்தால் வாங்கன்னு சொன்னார். மறுக்க முடியுமா தம்பித்தவர்களே? டெல்லியில் நடந்த சம்பவம், நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்கள். அந்த அளவுக்கு சசிகலாவுக்கு விசுவாசியாக இருப்பார், எடப்பாடிக்கு விசுவாசியாக இருப்பார். அடுத்தபடியாக வந்து அவர் என்ன பேசுவார்னா, நீங்களும் நாங்களும் சேர்ந்தா தோத்து போவோம்லாம் பேசுவார், மோடிக்கு எதிராக தான் பேசுவார். பொன்னையன் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா கிறிஸ்டின் ஓட்டு போயிடும், முஸ்லீம் ஓட்டு போயிடும், தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓட்டு போயிடும்லாம் பேசுவார். யோ பொன்னையன் ஐயா அவர்களே, ஐயா பொன்னையன் அவர்களே, உங்க கூட கூட்டி சேர்ந்ததுல தான் வெள்ளாள கவுண்டர் இல்லாத மற்ற ஜாதி ஓட்டு போயிட்ட, வன்னியர் இல்லாத மற்ற ஜாதி ஓட்டு போயிட்ட, உங்க ஜாதி முரண்பாடை மட்டும் நாலு பேரை வச்சு மறைச்சு பேசிட்டீங்கன்னா மோடிக்கு மதன் முரண்பாடு மட்டும் நின்னுருமா? நீங்க யார் யாரெல்லாம் பண்ணி வச்சு உங்க ஜாதி முரண்பாட்டை மறைக்க நினைக்கிறீங்க, சமூக சூறையாடலை மறைக்க நினைக்கிறீங்க. சுமன் ஸ்ரீராமன் மறைப்பாரு, சவுக்கு சங்கர் மறைப்பாரு, பாண்டியன் மறைப்பாரு, ஜென்ரா மறைப்பாரு. கிரவுண்டுக்கு போகுமா? ஜாதிய ரீதியா அதிமுக வட தமிழகத்தில் வன்னியர் அல்லாத சமூகங்கள்ட்ட உள்ள எதிர்ப்பையும், கொங்கு மண்டலத்தில் வெள்ளாள கவுண்டர் அல்லாத சமூகங்கள எதிர்ப்பையும் நம்ம பேச மக்கள்கிட்ட சர்வே பண்ணி பார்ப்போமா? இருக்குது உண்மை. மதம் மதம் முரண்பாடு மட்டும் இல்லை, ஜாதி முரண்பாடு மட்டும் இருக்குது. அதனால தான் காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதா வந்து பெரிய லெவலில் இருந்தாங்க. அப்படி இல்லாத எடப்பாடி வந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு இருக்கிறாரு. இதுதான் உண்மை. நீங்க கேட்கறது அந்த எடப்பாடி கிட்ட ஏன் பாஜக கூட்டணி போகணும் போகணும்னு கேட்டீங்க. பத்தொன்பதுலையும் கூட்டணி போய் ஒன்றும் வரல. இப்பவும் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு? சீட் பார்கெனிங்கில் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய நீங்க ஒரு பதினஞ்சு சீட்டை வாங்கிட்டு போங்கிறாரு. அதுக்கு எடப்பாடி சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் இப்போ நடக்குது.
வேலூரில் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இருபத்தஞ்சு சீட்டு கிட்ட பாஜக ஜெயிக்கணுன்றாரு சார்.
கண்டிப்பா எல்லாரும் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை முடியறதுக்கு முன்னாடியே அவரே முடிவு எடுத்துட்டாரு, யாரை கேட்டு முடிவு எடுத்தாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க.
நியாயமான கேள்விதான். எடப்பாடிக்கு அந்த அளவு செல்வாக்கு இல்லாததான் இது காரணம். எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லாதான் காரணம். அதனால தான் அவர் துச்சமாக மதிக்கிறாங்க, லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. அவர் இன்னைக்கு வந்து அந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தால் பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அட பன்னீர்செல்வம் அவர்கள், நீங்க நாலு எம்எல்ஏக்கள் தான் வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்களா? பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஸ்ட்ராங்கா அறிக்கை கொடுத்திருக்காரு ஜெயலலிதாவுக்காக. அதை கூட சொல்ல சொல்லதுக்கு உங்களுக்கு முடியலைன்னா, மோடி பிரதமருங்கிற புள்ளியில நீங்க வரலன்னா அரசியல் எதிர்காலம் அஸ்தமித்து போகும். மோடி பிரதமருங்கிற புள்ளியில சீட்டு ஜெயிக்காண்டாம், ஆனா அது ரெண்டாவது இடத்தை உறுதிப்படுத்தி கொடுத்துடணும், நம்ம தப்பிடணும். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நோக்கம். இன்னைக்கு சி வி சண்முகத்துக்கு நோக்கமும் அதுதான். மத்திய அரசையும் மாநில அரசையும் துணிவா இருக்கக்கூடிய போல்ட்டுன்னு அவர் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் மோடி பிரதமருங்கிற புள்ளியில இல்லைன்னா வீணா போயிடுவோம்னு என்னை அச்சப்படுறாங்க. அதனால அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினாதான் கூட்டணி சொல்றதற்கு தகுதி தைரியம் இல்லாமல் செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறாங்க. மற்றபடி அவங்க ரைடுக்கு சிபிஐக்கு ஐடிக்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. எடப்பாடி அதிலெல்லாம் போல்டு, ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டிக்கார சேர்ந்தவர் அதிலெல்லாம் போல்டாக தான் இருப்பார். இப்போ சி வி சண்முகத்தை எடுத்துடுங்க, ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சும்மா வீணா வெட்டியாக போலித்தனமாக பேசுவார். உள்ளுக்குள்ளே அவர் என்ன பேசுறாரு? நியூஸ் டேல வந்து ரவீந்திரன் துரைசாமியை விமர்சனம் பண்ணுவாங்கன்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது, பப்ளிசிட்டி தான் பண்ணு, நீ நீ நியூஸ் டேல. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஜாதியை வன்மம் கொண்டவங்க. என்ன சொல்கிறாங்க, நம்மெல்லாம் இந்திரா காந்தி அம்மையார் தான் நமக்கு வந்து நம்ம ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எம்பி சுப்பிரமணியத்தை தலைவராக்குனது வன்னியரை தலைவராக்குன இந்திரா காந்தி அம்மா அம்மையார், வாழப்பாடி ராமமூர்த்தி தலைவராக்குனது ராஜீவ்காந்தி, அடுத்து வந்து திண்டிவனம் ராமமூர்த்தியை அவங்க தான் தலைவராக்குனாங்க, இவர் வந்தவாசி கிருஷ்ணசாமியை தலைவராக தான் ஆக்குறாங்க. நாலு வன்னியர்களை இந்திரா காந்தி அம்மையார் வந்து தலைவராக்கிறாங்க. காமராஜ் ஒரு வன்னியரையாவது தலைவராக்குனாரா? காமராஜ் வந்து கக்கன் பறையரை தலைவராக்குனாரு, கிருஷ்ணசாமி நாயுடு நாயுடுவை தலைவராக்குறாரு, ப ராமச்சந்திரன் நாயுடு தலைவராக்குனாரு, ராஜாராம நாயுடுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, கரையாளரை தலைவராக்குனாரு. இவர் இந்திரா காந்தி அம்மையார் தான் நாலு, அந்த குடும்பம் தான் நாலு இதாச்சு. பார்லிமெண்ட்னா நம்ம ஜாதி வந்து இந்திரா காந்தி அம்மையார் தான் ஓட்டு போடணும்னு நீங்கள் உள்ளுக்குள்ளே பேசக்கூடிய ஆட்கள், உங்களை உங்களை பற்றிய வண்டவாளங்கள் உள் இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும் எங்களுக்கு. அந்த புள்ளியில தான் நீங்கள் தத்திராத்திய கோத்திர கவுல் பிராமணர் அடிமைகள்னு உங்களை நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து கூட்டணி இல்லைனாலும் உங்கள் ஓட்டு ஓட்டு வந்து ராகுல் காந்திக்கு போகும். இருபது சீட்டு காங்கிரஸுக்கு நீ மயக்கத்தில் இருப்பீங்க. காங்கிரஸ் தான் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க போயிட்டாங்க. அதுதான் அந்த புள்ளி தான் அங்கே சிக்கலான புள்ளி. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. உங்களை மீறி உங்கள் ஓட்டு இந்த மாதிரி C V Shanmugam, K P Munusamy எல்லாம் இன்டர்னலாக அவங்க ஜாதிக்காரங்கிட்ட வச்சு காமராஜர் வந்து வன்னியருக்கு யாரும் கொடுக்கல, காமராஜ் நாயுடுகளுக்கும் கரையாளர்களுக்கும் பறையர்களுக்கும் தான் தலைவர் போட்டு கொடுத்தாங்க, அந்த குடும்பம் தாயா நமக்கு நாலு வன்னியருக்கு தலைவர் கொடுப்பான்னு பேசக்கூடியவங்க நீங்கள். கூட்டணி இருந்தாலும் இல்லைன்னாலும் கத்து கட்டுச்சோத்து பரிச்சாளி மாதிரி அங்கே ஓட்டு போடக்கூடியவங்க. அதைத்தான் நம்ம ஆணித்தரமாக அடித்து சொல்கிறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு இல்லைன்னு சொல்கிறோம். நிச்சயமாக நம்ம சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. அவருக்கு வந்து அந்த கண்ட்ரோல் இல்லை, அவருக்கு ஓட்டு மூணாக போயிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு ஒரு அமைப்பு பலம் இருக்குங்கிற லெவலில் அவருக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தக்கன மரியாதை தான் கொடுக்க முடியுமே தவிர ஜெயலலிதா மாதிரிப்பட்ட ஒரு மரியாதை அவருக்கு கொடுக்க முடியாது. பாஜக பொறுத்தளவில் நான் மீண்டும் சொல்கிறேன், ஸ்பிளிட்டிங் நெகட்டிவ் ஓட்ஸ் தான் பாஜகவுக்கு லாபம். எடப்பாடி கூட கூட்டணி போனால் எடப்பாடி பலமானவர் தான், அதை நான் மறுக்க வரல. அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ, தொண்ணூறு சதவீத கட்சி, பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுன்னு அவர் பலமானவர் தான். அது நான் நூற்றுக்கு நூறு நான் அந்த உண்மையை ஒத்துக்கிறேன். ஆனால் அவர் கூட கூட்டணி போனால் அவருக்கு எதிர்ப்பும் சேர்ந்து சீட் கன்வெர்டபிலிட்டி வந்து இருக்காதுங்கிறது என்னோட கருத்து.
அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஒன்றுபட்ட அதிமுகவை தான் எதிர்பார்க்குது. ஓபிஎஸ் டிடிவி இணைவது ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. மற்ற எல்லாரும் நாலு பேரும் ஒன்றிணையத்துக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
அதாவது ஒன்றுபட்ட அதிமுக அன்னைக்கு இருந்திருக்கும்னா இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து இருந்திருப்பாங்கன்னா கண்டிப்பாக பாஜக இந்த அளவுக்கு அண்ணாமலை இமேஜ் எல்லாம் ஏறி பார்கெயின் பண்ணியிருக்க முடியாது. கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸுக்கு இப்போ டென் ப்ளஸ் ஒன்று இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியால் வட தமிழகத்தில் இருபது தொகுதியில் கண்டஸ்ட் பண்ண முடியாது. அன்னைக்கு தினகரன் எடப்பாடி பழனிசாமி போட்டியில் அன்புமணி ராமதாஸால் முடிவால் தான் அன்னைக்கு இவர் K P Munusamy, C V Shanmugam, Anbazhagan, Veeramani எல்லாம் தலைவர்களாக நிற்கிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டாங்க. அதற்கு காரணம் ரெண்டாவது இடத்தை உறுதிப்படுத்தினது பாமக தான். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ரெண்டாவது இடம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் கூட பாமக தேவை வட தமிழகத்தில்ங்கிற சூழ்நிலை இருக்குது. இது எல்லாம் அவர் ஒற்றை தலைமையாக போனதுனால உள்ள பிரச்சனைகள்ல எடப்பாடி பழனிசாமி சிக்கிக்கிட்டு சிக்கிக்கிட்டார், பரிதவிக்கிறார். அவங்க இரட்டை தலைமையாக இருந்தாருன்னா பாஜக பவர் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்க முடியாது. அன்புமணி பத்து ப்ளஸ் ஒன்று நாளை கேட்க முடியாது. எல்லா இதுவும் எல்லா இதுவுமே அவங்க லெவலில் திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியலே அவங்க நிறுவிடுவாங்க. இப்போ அதில் பன்னீர்செல்வத்தை அவர் வீழ்த்த போய் பன்னீர்செல்வத்துக்கு இழைச்சது அநீதின்னு பொதுவாக எல்லா ஜாதி மக்களும் பன்னீர்செல்வத்துக்கு இழைச்சது அநீதின்னு எல்லா சமூக மக்களும் கருதுறாங்க. பன்னீர்செல்வத்துக்கு அமைப்பு ரீதியான பலம் குறைவாக இருக்குது. அது நம்ம வெளிப்படையாக அது குறைவாக இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். பட் கொங்கு மண்டலத்திலே வெள்ளாள கொன்ற அல்லாத பிற ஜாதிகள்லாம் அபகரிக்க பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. பன்னீர்செல்வத்தை நீக்கினது தப்புன்னு எல்லா பிற ஜாதிகளும் சொல்கிறாங்க. களத்துக்கு போகலாம், சர்வே எடுக்கலாம், யார் வேணாலும் டீமாக போகலாம், யாரும் என் கூட வரலாம். சுமன் ஸ்ரீராமன் வருவாருன்னா அவருக்கு பணிகள் அதிகம் இருக்கும், வருவாருன்னா அவர்கிட்ட நான் நிரூபித்து காட்டுறதுக்கு, நான் சகோதரர்கிட்ட நான் காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்போ இந்த புள்ளியிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதிப்பாயிட்டு. ஈரோடு கிழக்கில் ஒற்றை தலைமை அபகரிக்கும் தலைமைங்கிறதுல பிற ஜாதிகள் எதிர்ப்பும் எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. நான் சொன்னேன்ல, கொங்கு விஸ்வநாத நாடார்லேருந்து பல இதுகளும் வந்து அது எதிராக போகுதுங்கிறதையும் எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. அப் ஆக இன்னைக்குள்ள சூழ்நிலையில் ஒற்றை தலைமையானதில் எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு தான் ஒருத்தன்னு பரிதை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. இதை இரட்டை தலைமையாக மீண்டும் ஆக்குறதுக்கு இரட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமையை ஓபிஎஸ் கொடுப்பாரா?
கொடுக்க மாட்டார்.
கொடுக்க மாட்டார். இப்போ நான் அவருக்கு பதினஞ்சு பர்சன்ட் கணக்கை சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து ஜெயக்குமார்லாம் அவர் ஜெயலலிதா கூட ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிறதான் கரெக்டாகும், அவங்க அந்த கட்சியில் இருக்கனால பேசுகிறாப்புல. அப்போ உங்களுக்கு வந்து இந்த சமாதான முயற்சி சாத்தியமா? இப்போ நீங்கள் வந்து பன்னீர்செல்வத்துக்கு ஒரு கேரண்டி வேணுமில்ல சமாதானம் வரணும்னா. நம்மளே அது பன்னீர்செல்வத்துக்கிட்ட வந்து சொல்லலாம், இரட்டை தலைமைன்னு சொன்னால் இரட்டையில் கையெழுத்து போடும் உரிமைன்னா நல்லது தான். நான் அதானே சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நம்மளோட அந்த ரெட்டையெல்லாம் இன்டர்லாக்டு ஒரே இலை அவரு ஒரே இலை இவருங்கிறத முறியடிச்சு போகலான்னு எடப்பாடி நினைக்கிறாரு. நம்ம கருத்தை மீறி போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு பர்சன்ட் நிறுத்தணும்னு நம்மளும் சேலஞ்ச் பண்ணிட்டு ஓப்பனாக தான் பண்ணுறோம். ஆன்டி எடப்பாடி தான் நாங்கள் பண்ணுறோம். அந்த ஆன்டி எடப்பாடி பழனிசாமியில் அண்ணாமலை ஒரு பெரிய ஃபோல்ஸு, T T V Dhinakaran polls, O Panneerselvam polls, Anbumani Ramadoss polls, நாலு பேரும் போல்ஸு தான். சிங்கம் காளமாடு கதையில் நாலு பேரையும் ஏமாத்துறான்னு பார்த்தா நாலு பேரும் ஒரு புள்ளியில் நின்னாங்கன்னா எடப்பாடி பதினஞ்சுக்கும் கீழே போயிடுவார். அதுதான் எடப்பாடிக்கு பொசிஷன். இதை நாம செய்கிறோம், களத்துக்குள்ளே இறங்கி தான் நம்ம செய்கிறோம். இதையும் தாண்டி சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, இவருக்கு காசு கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கணும். சி வி சண்முகம் ஐயா அவர்களே, சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, காசு கொடுத்து தான் கூட்டம் சேர்க்கணும்னு சொல்கிறேன். உண்மையா பொய்யா? அடுத்த பேட்டியில் சொல்கிறீங்களா ஐயா? ஓகே. இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் ஒற்றை தலைமையானதுனால எடப்பாடி பழனிசாமி இந்த நக்கல் நையாண்டி கிண்டல் கேள்வி பதினஞ்சு பர்சன்ட் கீழே போயிடுவார். அது ஈரோடு கிழக்கு காட்டிட்டு இடைத்தேர்தலை வச்சு பொது தேர்தலை மதிக்கக்கூடாது, கண்டிப்பாக மதிக்கக்கூடாது. அது ஈரோடு கிழக்குக்கு பதிலாக சென்னையில் வந்திருந்தேன்னா பன்னெண்டு பர்சன்ட் கூட எடுக்க மாட்டார். முதுகுளத்தூரில் வந்து இருந்தேன்னா, அந்த பகுதியில் வந்திருந்தேன்னா பிரச்சாரத்துக்கே போயிருக்க முடியாது சரியா. வேற எந்த பகுதியில் வந்திருந்தாலும் இருபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கிறது அவருக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் தான் வந்திருக்கும். இடைத்தேர்தல் பொது தேர்தல் பொருந்தாது. இடைத்தேர்தல் எடுத்த இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தமிழகம் முழுவதும் கிடையாது. அங்கே பதினஞ்சு பர்சன்ட் வெள்ளாள கவுண்டரும் அஞ்சு பர்சன்ட் ஒன் இயர் கவுண்டரும் இருந்தனால தான் இருபத்தஞ்சி பர்சன்ட் அவர் தாக்கு பிடிச்சார். காரணம், ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் வெள்ளாள கவுண்டர் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட்னா டூ தேர்டு சொல்லும்போது வந்து அதுவே பத்து பர்சன்ட் ஓட்டு வந்துடுது. ஒன் இயர் கவுண்டர் வந்து டூ தேர்டு போட்டாங்க, அதுவே மூணு மூன்றரை பர்சன்ட் ஓட்டு வந்துடுது. சுமார் ஒரு பதிமூணு பர்சன்ட் ஓட்டு ஒன் இயரும் வெள்ளாள கவுண்டரும் போடலைன்னா பன்னெண்டு பர்சன்ட் போயிடுவார். மீண்டும் நண்பர்களே சொல்லுகிறேன், ஜெயலலிதா அங்கு தோக்கவில்லையா, கல ஸ்டாலின் அங்கு தோக்கவில்லையா என்று முட்டாள்தனமாக முட்டாள்தனமாக டீப் ரூட்டட் அனாலிசிஸ் இல்லாமல் பேசும் நண்பர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கருத்து சரி. இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாது. ஈரோடு கிழக்கில் வராமல் அந்த இடைத்தேர்தல் சென்னையிலோ தென் மாவட்டத்தில் வந்திருந்தால் பன்னிரண்டு பர்சன்ட் ஓட்டை எடப்பாடி பழனிசாமியால் தாண்டி இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. வெள்ளாளக்கவுண்டர்கள் அங்கே காப்பாற்றினார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இவ்வளவு இடர்பாடும் சிக்கலும் ஒற்றை தலைமையா போய் பேராசை கொண்டு அபகரிக்கும் முயற்சியில் அவருக்கு வந்துட்டு, அதில் அவருக்கு குடும்பத்தில் உள்ளவங்க நம்மளை சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம காட்டு காட்டுன்னு காட்டுறதை காட்டி தான் தீருவோம்னு நம்மளை முடிவு பண்ணிட்டோம். நம்ம ஃபைட்டை தொடர்ந்துட்டு தான் இருப்போம். We are born fighters. அது அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஓகே, அது வேண்டாம், அது அது ஏதாவது அவங்கள சொல்ல போய் எங்கள் ஜாதியை சொல்லிட்டான்னு வந்துடுவாங்க. அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து பலகீனமானவங்க ஜாதியை சொல்லிட்டாங்கன்னு வருவாங்க. நாம் நம்ம தனிப்பட்ட நம்ம அறிவு, ஆற்றல், துணிச்சல், தொடர்பு இதில் தான் நின்று அடிப்போம், அடித்து காட்டியிருக்கோங்கிறதுல அவர் இந்த புள்ளிக்குள்ளே தான் நிற்பாருங்கிறத உறுதியாக சொல்கிறோம். மீண்டும் வந்து அவர் ரெட்டை தலைமைக்கு வரமாட்டார், அபகரிக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த அபகரிக்க முயற்சியில் சமூக நீதி சூறையாடல்கள் வெளிப்படுது, அவருக்கு பலகீனம் வெளிப்படுது. அன்புமணி போர் போலீஸ் பண்ணுறாரு. ப பதினாலு தொகுதிகளில் பன்னீரும் தினகரனும் பெரிய லெவலில் நிற்பாங்க.
அண்ணாமலைக்கு பெரிய கேட் ஓப்பன் ஆயிட்டு பாஜக தலைமையில் வந்தால் தான் நல்லா இருக்குங்கிற புள்ளி பாஜகவில் பல தலைவர்களும் இது பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே Seeman non beneficiary caste of A D M K. அப்போ வடக்கு எடுத்தீங்கன்னா one year beneficiary caste. C V Shanmugam ஐயா உங்கள் ஒன் இயர் பெனிஃபிஷரி காஸ்டியா? ஆனால் செங்குந்தருக்கு அங்கே ஒன்றும் இல்லையா? அங்கே உடையார்களுக்கு ஒன்றும் இல்லையா? அங்கே பறையர் சமூகத்துக்கு ஒன்றும் இல்லையா? அங்கே வந்து யாதவர்களுக்கு ஒன்றும் இல்லையா? இவங்களெல்லாம் நீங்கள் ரெட்டையிலையை காட்டி ஏமாத்திரலாம்னா நடக்காதியா? இப்போ நீங்கள்லாம் நிரந்தரம் ஐயா, நீங்கள்லாம் இப்போ பெரிய பவரியா. அன்னைக்கு ஜெயலலிதாட்ட நீங்கள் இருக்கும்போது உங்களை டம்மி பீஸா இந்த சமூகங்களாக நினைச்சாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய ஓட்டு உங்கள் ஆணவத்தையும் அதிகாரத்தையும் அகங்காரத்தையும் உயர்த்துற ஓட்டுன்னு இந்த சமூகங்களுக்கு தெரியும்யா. அவங்க பார்த்து தான் ஐயா போடுவாங்க. நாங்கள் களத்துக்குள்ளே நாங்கள் அதையும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஐயா. விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் இல்லையா, விட்டுட்டு போகக்கூடிய வகை இல்லையா, நின்று களத்தில் நின்று அடிக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்தவங்கயா பாருங்கய்யா. அது ஸோ இந்த புள்ளி வந்துட்டா பன்னீர்செல்வம் இருந்துட்டு பாருன்னா இந்த இது வராதுல்ல. அப்போ பொதுத்தள கட்சியாக போயிருக்கும்ல, ரெட்டையில ஒரு இலை எடப்பாடி இன்னொரு இலை பன்னீர்செல்வம்னா கரெக்டாக போயிருமில்ல. இப்போ இவ்வளோ ஜாதிகள் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டுல. இதே மாதிரி தான் கொங்கு மண்டலத்திலும். ஆனால் இவ்வளவும் தெரிஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமி பேராசையால் அபகரிச்சிடலான்னு நினைக்கிறாரு. அபகரிக்க விட மாட்டோம், சமூக நீதி சூறையாளர் பெரிச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடிப்போங்கிறதான் நூற்று நூறு உண்மை. பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் எங்கள் பணி களத்திலையும் தொடரும், ஊடகங்கள்லையும் தொடரும்.
இன்றைய எங்கள் அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.